Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ராகி வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மேக் பண்ணிடலாம். இட்லி தோசை. இதை வந்து ராகி வந்து நமக்கு ரொம்ப நல்லது. இதில் இரும்பு சத்து நிறைய இருக்குது, கால்சியமும் நிறைய இருக்குது. ராகி அடிக்கடி எடுத்துக்கோங்க. இது ராகி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ராகி ஒரு கப் எடுத்திங்கன்னா 3/4 கப் நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. கேப்பையில் வந்து டஸ்ட்டு நிறைய இருக்கும். உளுந்து 3/4 கப் எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு தனியாக ஊற வச்சுக்கலாம். அவல் 3/4 கப் எடுத்துக்கோங்க. இதை 10 நிமிஷத்துக்கு முன்னால் ஊற வச்சு அது கூட அரைச்சிடலாம். உளுந்து வெந்தயத்தையும் நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு 2 தடவை நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 3 ஹவர்ஸ்க்கு இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியும் கேப்பையும் கழுவிட்டு இது ஒரு 5 ஹவர்ஸ்க்கு கண்டிப்பாக நம்ம ஊற வைக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல கேப்பை, அரிசி, உளுந்து எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஒன்று போல் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியையும் கேப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம உளுந்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சிவப்பு அவல் வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரையட்டும், மூடி வச்சிடலாம். மாவு நமக்கு சூப்பராக அரைஞ்சி வந்துட்டு கல் உப்பு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிச்சு அது கூட அரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவை எடுத்து ஒரு 8 ஹவர்ஸ்க்கு ரெஸ்ட்டில் வைக்கலாம். இப்போ மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கிரைண்டர் கழுவுன தண்ணி ஒரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஓவர் நைட் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். மார்னிங் நம்ம வந்து சாஃப்டான ராகி இட்லி சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நமக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இதை ஒன் டைம் நம்ம கலக்கி விட்டுக்கலாம். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இட்லி ஊற்றிக்கலாம். மூடி வச்சுருங்க. இது ஒரு 7 மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து வந்துடும். தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இதை லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. என்ன அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி ராகி தோசை இட்லி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ராகியில் வந்து நமக்கு ஃபைபர், கால்சியம் எல்லாமே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ நமக்கு ராகி தோசை ரெடியாக இருக்குது. ராகி இட்லிக்கு வந்து சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ராகி இட்லி தோசைக்கு கொஞ்சம் காரசாரமான வெங்காய சட்னியும் தக்காளி சட்னியும் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனேயே வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 5 வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சுட சுட நமக்கு ராகி இட்லி ரெடியாக இருக்குது. நல்ல சாஃப்டாக இருக்கும் இந்த இட்லி. பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ராகி இட்லி சாஃப்டாக பஞ்சு போல் ராகி இட்லி இருக்குது பாருங்கள். தக்காளி வெங்காய சட்னி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியான ராகி தோசையும் சாஃப்டான ராகி இட்லியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.